அதிமுகவை வந்து பாஜக அழிக்க பார்க்கிறது அப்படின்னு சொல்லி அன்வர் ராஜா கட்சியிலேருந்து வெளியில வந்து திமுகல இணைகிறாரு.
வணக்கம்.
இப்போ இதுக்கு முன்னாடி வந்து சிறுபான்மையினர் வாக்குகள்லாம் வந்து எங்களுக்கு கிடைக்கல, அதிமுக பாஜக கூட்டணி வந்து முறிந்த பிறகு அவங்க எல்லாரும் வந்து பலமா சொன்ன விஷயம் என்னன்னா, பாஜகவோட கூட்டணி இல்லாம இருந்தப்பதான் எங்களுக்கு நிறைய வாக்கு சதவீதம் வந்து கிடைக்குது, சிறுபான்மையினர் வாக்குகள் கிடைக்குது, அப்பதான் மக்கள் எங்களை நம்புறாங்க அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்திருந்தாங்க. இனிமே கூட்டணியே கிடையாது அப்படின்ற ஒரு விஷயத்தையும் தெளிவா ரொம்ப ஆழமா சொல்லியிருந்தாங்க. ஒரு 6-7 மாசம்தான் ஆயிருந்துச்சு, மறுபடியும் amitshah வந்து இந்த கூட்டணியை வந்து ஸ்ட்ராங் பண்ணிட்டு போயிருக்கிறாரு. இப்போ அன்வர் ராஜா வெளியில வராரு. அப்ப நிறைய பேர் அதிருப்தியில இருக்கிறாங்களா அதிமுகல? பாஜகவோட கூட்டணி ஏற்பட்டதுனால அதிமுகல நிறைய பேர் அதிருப்தியில இருக்கிறாங்களா?
Zee Tamil தொலைக்காட்சி நிறுவனத்திற்கு நெறியாளர் சகோதரர் சுரேஷ்குமார் அவர்களுக்கு, அதே போலவே என்னுடைய சக பங்கேற்பாளர்கள், அதிலும் மூத்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் அகமும் புறமும் தெரிந்த அண்ணன் துரை கருணா, தம்பி விஜயகுமார் அல்லது அண்ணன் தேனி கருணா உள்ளிட்ட பங்கேற்பாளர்கள், அதை போலவே தொழில்நுட்ப கலைஞர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கம். அதாவது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல வந்து உட்கட்சி பிரச்சனைகள் என்ன இருக்குங்கிறத பாரதிய ஜனதா கட்சி பெரிய அளவில் அக்கறை எடுத்துக்கொள்ள முடியாது, அது அவசியம் இல்லை.
ம்
அதே நேரத்துல இன்றைக்கு மரியாதைக்குரிய அன்வர் ராஜா அவர்கள் அண்ணா திமுக இருந்து வெளியே போயிட்டாங்க, திமுகவுக்கு போயிட்டாங்க அப்படின்னு சொன்னா அதுக்கு முழுக்க முழுக்க ஏதோ பாரதிய ஜனதா கட்சியோடு அண்ணா திமுக கூட்டணி வைத்திருப்பதாலேயே அவர் போயிட்டாருன்னு சொல்லி நான் நினைக்கல. ஏன்னு கேட்டா அந்த துரை கருணாவும் அப்படி நினைக்க மாட்டாரு. ஏன்னு நடந்து முடிந்த ராஜ்யசபா தேர்தல்ல, நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் தேர்தல்ல அவருக்கு வாய்ப்பு வழங்கப்படும் என்று அவர் எதிர்பார்த்தார், அது கிடைக்கல.
ம்
ஒரு அரசியல் கட்சியில சார் அண்ணாவோடு முரண்பட்டு ஈவேக்கு சம்பத் வெளியே போயிருக்காரு.
ம்
ஆனா அதுக்காக திமுக அன்றைய திமுக வந்து பிளவுபட்டல, சேதப்படல.
சரி.
அதே போலவே மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களிடத்திலிருந்து முரண்பட்டு எஸ் டி சோமசுந்தரம் வந்து மக்கள் திலகம் அவர்கள் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும் போதே அவர் வெளியே போய் நான் நமது கழகம் என்று ஒரு கட்சி ஆரம்பிச்சாரு. அதெல்லாம் வந்து ஒரு சின்ன சின்ன நெருடல்கள் வரும், அதனால வெளியே போவாங்க. அதுல அதை வந்து ஒரு பெரிய அளவுல நம்ம பொருட்படுத்த வேண்டியதில்லை. இப்ப நம்ம என்ன பார்க்கணும்னு கேட்டீங்கன்னா, ஒரு இயக்கத்திற்கு அந்த இயக்கம் தான் முகமும் முகவரியும், தலைமை அந்த இயக்கத்தை வழிநடத்தக்கூடிய தளபதிகள் தான் அடையாளம். அதனால திரு அன்வர் ராஜா அவர்கள் வெளியே போயிட்டதுனாலேயே அந்த கட்சியில மிகப்பெரிய அளவில் அந்த கட்சி பலகீனப்பட்டுவிடும்.
இல்ல, இப்ப அன்வர் ராஜாவுக்கு வந்து மக்களவை தேர்தலில் சீட்டு கொடுக்கலன்றதுனால அவர் வெளியே போயிட்டாருன்றது உங்களுடைய கருத்தா இருக்கா?
அல்லது நான் அறிந்தவரை
நிறைய முகம் தெரியாத புது நபர்களுக்கு தான் வந்து வாய்ப்பு கொடுத்தோம் அப்படின்றது தான் அவங்களுடைய ஸ்டேட்மெண்ட்டாக இருந்துச்சு.
அவருக்கு
நிறைய பேர் யாருன்னே தெரியாம இருந்தவங்க தான் மக்களவைத் தேர்தலில் வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருந்துச்சு அதிமுகவில்.
அதுதான் அதிமுகவுடைய பலமே.
ம் ம்
சார் சுரேஷ் சார் வந்து அதிமுகவுடைய பலம் எப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த கட்சியில வந்து யார் வேண்டுமென்றாலும் எவ்வளவு பேர்
அதை ஒரு சீனியரா இருக்க அன்வர் ராஜாவால புரிஞ்சிக்க முடியல அப்படின்னு சொல்றீங்களா? அதை அவர் அக்செப்ட் பண்ணிக்காம தான் அந்த விஷயத்த வெளியிடுறாருன்னு சொல்ற மாதிரி இருக்கு. அதால அவர் புதுமுகங்களுக்கு வாய்ப்பு கொடுத்துட்டீங்க, எனக்கு வாய்ப்பு கொடுக்கலன்னு சொல்லி ஒரு கோச்சிக்கிட்டு வெளியே போன மாதிரி சொல்றீங்க.
இல்ல இல்ல அப்படி அவர் அதுதான் என்னுடைய பார்வையில என்னுடைய யூகம் எப்படின்னு கேட்டீங்கன்னா, திரு அன்வர் ராஜா அவர்கள் எதிர்பார்த்தது கிடைக்கவில்லை.
அப்பவே சரி, அப்பவே வெளியே போயிருக்கலாம்ல சார். மறுபடியும் கூட்டணி வரும்போது தான் வெளியில போறாரு.
இல்ல அதான்
போயிட்டு பாஜக மேலதான் பழி சொல்றாரு.
சார் ஒரே ஒரு அதாவது ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, வெளியே போறவங்களுக்கு ஒரு ஏதாவது ஒரு காரணம் தேடுவாங்க. அந்த காரணத்துல வந்து பொருத்தமான காரணமா இருக்கணும்.
ம்
எனக்கு ராஜ்யசபா உறுப்பினர் தரல, வாய்ப்பு வழங்கல, அதனால நான் வெளியே போயிட்டேன்னு சொன்னா அது நல்லா இருக்காது பாருங்க.
ம்
அதனால வந்து இது போறது தவிர ஒரு அன்வர் ராஜா போயிட்டாருங்கிறதுனாலே அதிமுக பலம் இழந்து விடும் என்று நான் கருதவில்லை.
சரி.
ஏன்னு கேட்டா அதெல்லாம் ஒரு சின்ன சின்ன சலசலப்புகள் எப்பொழுது வேண்டுமென்றால் நடக்கும்.
ம்
அதுக்கு திராவிடர் இயக்க காலத்திலே இருந்து, நீதி கட்சி காலத்திலே இருந்து, காங்கிரஸ் காலத்திலேயே கூட நீங்க அப்படி பாத்தீங்கன்னா காங்கிரஸ்ல 1971ல பாத்தீங்கன்னா இண்டிகேட் சிண்டிகேட் என்று காங்கிரஸ் ரெண்டு பக்கம் இரண்டாக பிளவுபட்ட காலத்துல கூட பெரிய தலைவர்கள் நிஜலிங்கப்பா, ஐயா பெருந்தலைவர் காமராஜர் உள்ளிட்டவர்கள் எல்லாம் கூட வெளியே இருக்கும் போது கூட அம்மையார் இந்திரா காந்தி அவர்கள் மிகப்பெரிய வெற்றி பெற்றார்கள்.
ம் ம்
அதனால அதை நாம் ஒரு விவாத பொருளாக்கி நான் பேசுறதுல எனக்கு உடன்பாடு இல்லை. ரைட்டு. அதே நேரத்துல பாரதிய ஜனதா கட்சி அதிமுக கூட்டணி என்பது மரியாதைக்குரிய எங்களுடைய மூத்த பாரதிய ஜனதா கட்சியோட மூத்த தலைவர் மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அவர்கள் இந்த கூட்டணியை கட்டமைத்திருக்கிறார். நான் என்ன நினைக்கிறேன்னு கேட்டீங்கன்னா, அதிமுக தேசிய ஜனநாயக கூட்டணி என்பது இந்தியா முழுக்க இருக்கிற கூட்டணிக்கு பாரதிய ஜனதா தலைமை தாங்குகிறது.
ம்
அதே நேரத்தில் தமிழ்நாட்டில் இருக்கிற கூட்டணிக்கு அதிமுக தலைமையேற்று நடத்துகிறது. இதை நாங்க எங்க தலைவர்கள் தெளிவா அறிவிச்சுட்டாங்க.
ம்
சரி, இதுக்கு பிறகு கூட இதுல ஒரு பெரிய சர்ச்சை, அதிமுக தொண்டர்கள் கர்ணன் அவர்கள் சொல்ற கருத்தோடு நான் உடன்படலை. ஏன்னு கேட்டீங்கன்னா, அண்ணன் கர்ணன் அவர்களுக்கு அந்த வாய்ப்பு அல்லது அவர் நேசிக்கிற தலைவர்களுக்கான வாய்ப்புகள் இன்னும் கிடைக்கவில்லை என்கிற ஆதங்கத்தில் அவர் பேசுறாருங்கிறதுக்காக நான் வந்து அதை பொருட்படுத்தல.
ம் ம் சரி.
அதே நேரத்துல இன்னும் கூட இந்த கூட்டணி விவகாரங்கள் எல்லாமே முழுமையாக நிறைவு பெற்று விட்டது என்று நினைக்காதீங்க.
ம் ம்
இன்னும் ஒரு 100 நாட்களுக்கு பிறகு அக்டோபர் மாதம் செப்டம்பர் மாதம் வரையும் இந்த கூட்டணி தொடர்பான கூட்டணி இறுதி வடிவம் பெறுவதற்கு இன்னும் கால அவகாசம் இருக்கிறது.
சரி. ம்
1 week is a long way. One week is a long tour அதாவது in politics, particularly in politics.
ம்
அதனால வந்து நீங்க இந்த ஒரு வார காலம், ஒரு நாள் இரவு, இன்னும் சொல்ல போனீங்கன்னா ஒரு நாள் இரவு ஒரு டீ பார்ட்டி பார்க் செரட்டன் ஹோட்டல்ல டெல்லியில ஒரே ஒரு டீ பார்ட்டி ஒரு ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தியது.
ம்
ஒரு வெங்காயம் ஒரு ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தியது. அதனால இன்னும் நிறைய விஷயங்கள்லாம் இருக்கு.
சரி.
கூட்டணியில இந்த கட்சி இந்த கட்சி இப்படியே இருப்பார்கள், அந்த கட்சி அப்படியே இருப்பார்கள், இவர்கள் இவர்களோடு பயணம் பண்ணுவார்கள் அல்லது அவர்கள் அவர்களோடு தான் பயணம் செய்வார்கள் என்று நீங்க நினைக்காதீங்க.
ம் ம் சரி, வரேன் சார்.
திமுக கூட்டணியிலும் ஒரே ஒரு நிமிஷம், திமுக கூட்டணியிலும் சலசலப்பு இருக்கிறது.
ம் ம் சரி.
திமுக கூட்டணியில இருந்து சில கட்சிகள் இடமாறு தோற்றப்பிழைக்கு தயாராக இருக்கிறார்கள்.
ம் சரி.
சில நிபந்தனைகளை பேச்சுவார்த்தையெல்லாம் தொடங்கிட்டதா சொல்றாங்க.
ம்
இன்னும் அதிகார பகிர்வை நோக்கி அவர்கள் நகர்ந்து கொண்டிருப்பதாக கூட சொல்கிறார்கள்.
ம்
அதனால இன்னும் நிறைய விஷயம் இருக்கு. இன்னும் மாலுமி கப்பலை செலுத்தக்கூடிய மாலுமிகள் இடத்திலே கூட சில மாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது.
ம்
இன்னும் நிறைய விஷயங்களை நாம வந்து பொது வெளியில நாகரிக குறைவான வார்த்தைகளாலே நான் விமர்சிக்க எந்த காலத்திலும் விமர்சிப்பது இல்லை, அதை விமர்சிக்க வேண்டியதில்லை. இன்னும் ஒரு 100 நாள் நாம இதே மாதிரி விவாதங்கள், சந்தேகங்களும் வினாக்களும் விடை தெரியாத கேள்விகளும் விடை தெரியாத பதில்களும் இன்னும் நிறைய இருக்கு.
ம் ம்
அதனால சுரேஷ் சார் வந்து எங்களை அடிக்கடி கூப்பிட்டு
தேர்தல் அன்னைக்கு காலையில 8 மணி live வரைக்கும் இந்த ட்விஸ்ட் இருந்துகிட்டே தான் இருக்க போகுது. சரி.
இருந்துகிட்டே தான் இருக்கும்.